எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி என்னன்னு பார்க்கலாம். உப்பில் ஊற வச்ச நெல்லிக்காங்க, உப்பு லிட்ட நெல்லிக்கான்னு சொல்லுவாங்க. இது ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நான் வந்து பெரிய நெல்லிக்காய் வாங்கியிருக்கிறேன். பெரிய நெல்லிக்காய் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு நான் எடுத்துகிட்டு நல்லா கழுவி வச்சுருக்கிறேங்க. இப்போ இந்த நெல்லிக்காவெலாம் வந்து லைட்டாக வந்து குக் பண்ண போகிறோம். அதுக்காண்டி கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு தேவையான கல் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த நெல்லிக்காவை போட்டு நல்லா இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அடுப்பை ஆன் பண்ணிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இது நல்லா கொஞ்சம் கொதிக்கிற மாதிரி உள்ள தண்ணியில் அஞ்சு நிமிஷம் கடந்தால் போதும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. அது சூடு நல்லா ஆற வரைக்கும் நீங்கள் அந்த லிட்டை வந்து ஓப்பன் பண்ண வேண்டாம். அந்த டைமில் அது வந்து ஓரளவு எவ்வளோ குக் ஆகிருக்குமோ அந்த அளவு தான் இது வேகணும். இப்போ அது நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா ஒரு க்ளீன் பாட்டில், ஒரு கிளாஸ் பாட்டிலாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா செராமிக் பாட்டிலாக இருந்தாலும் சரி, நல்லா கழுவிட்டு வெயிலில் வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த பாட்டிலில் வந்து இந்த நெல்லிக்காவை நீங்கள் வந்து ஆட் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து காரத்துக்கு வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாய். இந்த கா பச்சை மிளகா வந்து கொஞ்சம் காரமாகவே இருக்கும், அதனால் நான் ரெண்டு போட்டுக்கிறேன். கொஞ்சம் நீட்டு மிளகாவாக இருந்தால் நீங்கள் கூட ஒரு ரெண்டு மூணு கூட போட்டுக்கலாம். நல்லா அந்த மிளகா வாசம் வந்து நல்லா இந்த நெல்லிக்காயில் வந்து இறங்கியிருக்கும். இதுக்கு வந்து தண்ணி வேறு எந்த தண்ணியும் நீங்கள் ஆட் பண்ணக்கூடாது. இது வேக வைக்கிறப்ப நம்ம எடுத்த தண்ணியை தான் இதில் வந்து ஊற்றிக்கணும். இது நல்லா மூழ்கிற அளவுக்கு ஊற வச்சுட்டிங்க அப்படின்னா இது எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மறுநாள்லேருந்து நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம். தினம் நீங்கள் தயிர் சாதத்துக்கு கூட தொட்டுட்டு சாப்பிட்லாம். இல்லை ஊறுகாய் ஏதாவது பண்ணுறீங்கன்னா கூட இந்த நெல்லிக்காய் யூஸ் பண்ணி பண்ணலாங்க. மறக்காமல் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.